எல்லாருக்கும் வணக்கம் கரெக்டாக கரெண்ட்டாக பண்ண அவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பிரதாப் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் யுவராஜ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி இமான் சார் சத்யராஜ் சார் ஜெய் சார் எல்லாருக்குமே கேமராமேன் தங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பிரதாப் நான் கொஞ்சம் உரிமையோட பேசுவேன் இருக்குமாடா ஒரு ஆயிடுச்சு பதினேழு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்துல அட்மாஸ்பியர் பண்ணணுங்க நாங்க ரெண்டு பேரும் அதனா இருக்கிறது சொல்றதில்ல ஓபனா சொல்லிட்டு போயிடலாம் ரெண்டு பேரும் வந்து காட்டு வசிட்டு காஸ்ட்யூம் போட்டு ரெண்டு பேரும் நடிச்சோம் ரெண்டு பேரும் ஒரே ரூம் தான் அப்படின்னா பாருங்க எப்படி இருக்கணும் அப்பயே பேசுவோம் நாங்கள் ரெண்டு பேரும் மச்சான் எப்படியாவது என்ன ஒரு எல்லாம் பண்ணி மேலே வந்து நண்டா அப்படின்னு ஃபஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்காங்க மேலே ஒன்றா போயிடலாண்டா ரூம் போட்டிருக்காங்க போயிடலாம் அப்படின்னுவான் அப்போயும் அவனுக்கு நக்கல் தாசி காமெடி எவ்வளோ பண்ணுவான் இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆகிட்டாரு நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காமெடி நடிகர் ஆயிட்டான் உண்மையிலே லைஃப்பில் என்னென்னா ஏம் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்கி வைக்கும் எதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம் அதுக்கு பிரதாப் ரொம்ப நன்றிடா நீ வந்து ஃபர்ஸ்ட்டு என்ன சூஸ் பண்ண பற்றியா அது நீ சொல்கிற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது உன் கதை தான் உன் கதை உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் மூவாச்சு ஆனால் நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க அதனால் சொன்னேன் இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான் நாங்கள் எங்கள் ஷூட் எடுத்துருந்து அவர் பண்ணி எங்காவது மோனில் நின்றுப்பாரு என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல நல்லா எடுத்தால் சரி அப்படின்னு சார் இது உங்கள் படம் சார் ஏன் சார் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு இல்லைங்க நான் நம்பி விட்டேங்க நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணாங்கன்னாரு சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார் ரொம்ப நன்றி சார் இமான் சார் சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் சத்திலா சார் சொல்லவே வேணாம் எல்லாருக்குமே பிடிக்கும் நிறைய கவுண்டமணி சார் பார்த்து தான் நாங்கள் ஸ்பாட்டில் உட்காந்து சார் நானும் நிறைய பேசிகிட்ருப்போம் அவர்கிட்டையும் சொன்னேன் நான் ஒரு முறை கவுன் பண்ணி சார் கிட்டேயும் சார் இதுமாதிரி சாரோட நடிக்கணும் நான் சின்ன கிறையாரப்பா அப்படின்னாரு அவரு ஆமாம் சார் நான் கூட பிரேக் எடுத்துருவோம் பொழுது தான் பார்னு களிம்பார் எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படின்னு அதனால எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் அடைய நீங்கள் தான் பக்கத்துனே இருக்கணும் ரொம்ப நன்றி ஜெய் சார் கேட்டேன் நான் அவர்கிட்ட எப்படிங்க எப்படி எங்கே இருக்கீங்க அப்படின்னா சிங்கிளாக இருக்கிறதுனால தான் நான் எங்கே இருக்கிறேன்னாரு சிங்கிளாகவே வந்துடாதீங்க உள்ள அங்கிள் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுங்க பார்த்தியா இந்த மைக்கிட்ட வந்து தங்கதுறை தங்க மாதிரி நானும் பேச ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தங்க தூரை நான் ஒன்றுமாதிரி தான் பேசிட்டு இருந்தேன் என் எல்லா டேரக்டர் சேர்ந்து சட்டில் ட ஆக்டராக மாற்றிட்டாங்க இருந்து எல்லாருமே ரொம்ப நன்றிங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த படத்தை வெட்டியடைச்சு